Sindhu Bhairavi today episode இந்த இளநீரில் ஏதோ சாராயம் ஸ்மெல் அடிக்கிற மாதிரியே இருக்குன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, மூணு நாள் ஆச்சுல்ல அது கட் பண்ணி, அதனால தான் வந்து அது ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வருதுன்றாங்க. அதை வச்சிருங்க அத்தைன்ற மாதிரி ஆறுமுகம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வேறு இளநீரை கட் பண்ணி கொடுக்குறாங்க. மாமா பைரவிக்கு நானே வந்து வெட்டி தரேன்றாங்க. ஆமாம்மா இவனுக்கு அருவா வெட்டுறதெல்லாம் ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் தானே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் இருக்கிறத தானே சொன்னேன் பைரவி, மாப்பிள்ளையே ஏதாச்சும் ஒன்று நீ சொல்லிக்கிட்டே இருப்பியா? அப்பா நான் என்னப்பா சொன்னேன், இருக்கிற விஷயத்த ஏதோ தப்பா மாதிரி பேசிட்டீங்கன்றாங்க. அவனுக்கு இதெல்லாம் போன ஒரு விஷயம் தானேன்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு மாதிரி லைட்டாக ஃபீல் ஆகுறாங்க. ஆமா ஆமா பழைய போன விஷயம் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறமா எல்லாம் இளநீரெல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பைரவியும் அவங்களுடைய அம்மா அத்தை எல்லாம் கிச்சனில் சமைச்சிட்டு இருப்பாங்க. நீ போயிட்டு மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வா பைரவின்றாங்க. சரி நான் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அப்புறம் சிந்து இங்கே பார் நானே உன்னை வீட்டில் விட்டுறேன் வான்னுவாங்க. ஐயோ டாக்டர் அதெல்லாம் வேண்டாம் டாக்டர், எதுக்குன்றாங்க. இப்போ நான் விட்டு வரேன்னு சொன்னால் உனக்கு என்ன பிரச்சனை சொல்லுன்றாங்க. நான் தான் விட்டு வரேன்னு சொல்கிறேன். இல்லை இல்லை உனக்கு எதுக்கு சிரமம், சரி ஒரு ஆட்டோ வச்சு பிடிச்சி தரமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோவை பிடிச்சி தராங்க. இங்கே பாருங்க உங்களுக்கு கை அடிபட்டு இருக்கு, ஸ்லோவாகவே போங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. சரிங்க சார் நாங்கள் ஸ்லோவாகவே போகிறோன்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்புறமா வந்து சரி சிந்து உடம்பு பார்த்துக்கோ, எதுவாக இருந்தாலும் கால் பண்ணு. சரி டாக்டர் அப்படின்னுவாங்க. ஆட்டோவில் போகும்போது ஐயோ எனக்கு காது வேறு தெனவெடுக்குதுன்னு சொல்லிட்டு கட்டை கழட்டிட்டு தெனவெடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா வேகமாக போய் ஏன் இவ்வளோ ஸ்லோவாக போகிற? இல்லை டாக்டர் தான் ஸ்லோவாக போக சொன்னார், அவங்க அப்படி தான் போக சொல்லுவார், நீ ஃபாஸ்ட்டாக போ அப்படின்னுவாங்க. என்ன என்ன அப்படி பார்க்குறீங்களா, கையை தான் உங்களுக்கு அடிபட்டு இருந்துச்சுல்ல, இப்போ உங்களுக்கு கை எப்படி ஓகே ஆச்சுன்றாங்க. இங்கே பாரு அது எப்படி ஓகே ஆச்சு, கை இன்னும் வலியாக தான் இருக்குது, காது தினவு எடுத்தா சுரண்டு கூட கூடாதா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பேசாத வண்டியை ஓட்டுறியா அப்படின்வாங்க. சரி மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ இவன் போட்டு கொடுத்தாலே போட்டு கொடுத்துருவான் அப்படின்ட்டு கொஞ்சம் உஷாராகவே இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம ஆறுமுகம். பைரவியுடைய மனசை மாற்றணும் எப்படியாச்சுன்னு சொல்லிட்டு பைரவி தூப்புக்கிறாங்க. அப்பா அப்பான்றாங்க. ஆறுமுகம்னு வாங்க. பைரவி எங்கே இருக்கவா அப்படின்னு வாங்க. அப்பா எங்க, அவர் எங்கே போயிருக்காருன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் இந்த வேலையெல்லாம் உனக்கு தெரியுமா, ஏதோ ஒரு கொஞ்சம் கத்தி வச்சிருக்கான்றாங்க. ஏய் அங்கே பாரு ஏதோ ஷார்ட் அடிக்கிற மாதிரி இருக்கு, அதுலேயும் கையை வச்சுட்டு இருக்கான்றாங்க. இங்கே பாரு அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லி அப்படியே ட்ரை பண்ணுவாங்க. பார்த்தா அவங்களுக்கு ஷாக் அடிச்சு கீழே வந்து விழுந்துருவாங்க. பார்த்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. உடனே எந்திரி எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு பைரவி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. ஆறுமுகம் எந்திரி ஆறுமுகம் என்னை பாரு ஆறுமுகம்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எதுவுமே சொல்ல முடியாமல் ரொம்ப கவலையோட தான் இருந்துட்டு இருக்காங்க. அப்படி கத்தி கதறி அளவும் ஆறுமுகம் சிரிக்கிறாங்க. என்ன சிரிக்கிற, சும்மா ஃபன் பண்ண, நீ தான் சொன்ன உன் மேலே எனக்கு காதலே இல்லைன்னு எத்தனை முறை சொல்லியிருக்க, ஆனால் இப்போ எங்கேருந்து வந்துச்சு இந்த அளவுக்கு காதலையும் அன்பையும் வச்சுட்டு தான் சும்மா காதல் இல்லை அது இல்லையான்னு சொன்னியான்றாங்க. அப்போ நடிச்சியா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுக கண்ணத்துல பல்லாருன்னு அறிகிறாங்க. ச்சே நான் எவ்வளோ பயந்துட்டேன் தெரியுமா, இங்கே பாரு பைரவி நீ என்ன நேசிக்கிற ஆனால் அது வெளிப்படுத்த மாட்டேங்கிற, ஆனால் இந்த ஐடியாவை கொடுத்தது யார் தெரியுமா, மாமா தான். எங்கே இருக்காரு அவர், அதான் அங்கே இருக்காரு. அப்பா அவங்களை சும்மா விட மாட்டாங்க, ஐயோ மாப்பிள்ளை போட்டு கொடுத்துட்டீங்களேன்ட்டு அவங்க ஓடி பிடிச்சி விளையாடிட்டு இருக்காங்க.
ஆறுமுகம் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா சிந்து பார்த்தீங்கன்னா சிவாக்கே தெரியாமல் சிவாவோட ரூம்குள்ளே போகிறாங்க. ச்சே, வீட்டில் யாருமே இல்லை போல, நான் வேற செவுரு ஏறி வேறு குதிச்சு வந்தேன், அதுக்கு நான் நார்மலாகவே உள்ளே வந்திருக்கலாம் போலன்னு யோசிக்கிறாங்க. உள்ளே வந்து அப்படி இப்படி சுற்றி பார்த்துட்டு இருப்பாங்க. டாக்டர் உன்னை பார்க்கறதுக்காக நான் ஓடோடி வந்தேன் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ஃபோட்டோ பார்த்து பேசிட்டு இருக்காங்க. அப்புறமா ரெஸ்ட் ரூமில் சவுண்ட் கேட்கும். ஐயோ பாத்ரூமில் தான் இருக்காரு டாக்டர், இது தெரியாமல நான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு உடனே சிவா வரதை பார்த்து போய் பீரோக்கு செந்தில் ஒளிஞ்சுப்பாங்க. சிவா வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. சிவாவை ரசிக்கிறாங்க. அப்புறம் பார்த்தா துண்டை கழட்டிட்டு அவங்க போட பார்ப்பாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு போயிட்டு பீரோவில் ஒளிஞ்சுப்பாங்க. என்ன டப்புன்னு மாதிரி இருந்துச்சு, உள்ளே யாராச்சும் வந்துட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு உடனே துண்டை கட்டிட்டு பார்க்குறாங்க. பார்த்தா பீரோல இருந்து சாரி தெரியும். இது என்ன சாரி தெரியுதோ, ஐயோ கண்டுபிடிச்சிருவாருன்னு ஓப்பன் பண்ணுறாங்க. ஏ சிந்து, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்க? இல்லை டாக்டர், நான் உன்னை பார்க்க வந்து எப்போ வந்த, நீ குளிச்சுட்டு உள்ளே வரும்போது பார்த்தா அப்போ எல்லாம் பார்த்துட்டே பார்த்துட்டு ஆனால் டக்குன்னு கண்ணை மூடிட்டேன்றாங்க. இப்போ எதுக்கு வந்த அப்படின்னு சொல்கிறாங்க. நான் செவுரு எழுதி குதிச்சு வந்தேன், கையை தான் உனக்கு கிராச் இருக்குல்ல, அதுவா நான் கிராச் இருக்க வலி தான் இருந்தாலே உன்னை பார்க்க வந்தேன், என்னன்னு தெரியல டாக்டர், உன்னை பார்த்துட்டே இருக்கணும்னு போல இருந்துச்சு, அது எப்படி தான் பண்ணுவியா அப்படின்வாங்க. சிவா கத்துன மாதிரியே இருந்துச்சு அப்படின்ட்டு மகா வராங்க. சிவா சிவா அப்படின்றாங்க. ஐயோ இப்போ அம்மா வராங்க, என்ன பண்ணுறது, சரி நான் பழைய மாதிரி இங்கே ஒழிச்சுக்கிட்டுமா, சரி ஒழிச்சுக்கோ அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறமா சிவா சொல்லுங்கம்மா, இல்லை சத்தம் போட்டு ஏதாச்சும் இல்லைம்மா, ஏன் ஒரு மாதிரி பதட்டமாக இருக்க, குளிச்சுட்டு வந்தேன், சரி என்னுடைய சார்ஜர் வேறு எங்கே வச்சேன் அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. சிவா ஒரு பக்கம் பயந்து போயிருக்காங்க, எங்கே அவங்களுடைய அம்மா கண்டுபிடிச்சிருவாங்கன்ட்டு. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் காயத்ரி வந்து கோவிலுக்கு போகிறாங்க. சாமி கும்பிட்டு வரவும் அவங்களுக்கு பார்த்து வச்சிருந்த மாப்பிள்ளை இருப்பாங்க. காயத்ரின்றாங்க. காயத்ரி கோவிலுக்கு வந்தியா? அம்மா காயத்ரி சாரி காயத்ரி, தெரியாமல் என்னென்னவோ நடந்து போச்சு, எனக்கே ஒரு மாதிரி சங்கட்டமாக தான் இருக்குது. இல்லை பரவாயில்ல இருக்கட்டும், சரி கண்டிப்பாக உனக்கு எனக்கு கல்யாணம் நடக்கும், அப்பா கிட்டே அம்மா கிட்டே இதை பற்றி தான் பேசிட்டு இருக்க, நீ எனக்கானவ, நீ கவலையப்படாத சரியா, சரி ஓகேன்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த சம்பத்தம் அந்த அவங்களுடைய அண்ணன் தான் இப்படி எல்லாம் பண்ணிட்டாங்கன்றாங்க. சரி ஓகேன்னு பேசிட்டு இருக்கவும் சம்பத் இருந்துட்டு அங்கே பாருடா யார்கிட்ட பேசிட்டு இருக்கான்ட்டு பையனை அடிச்சு துரத்திட்டு காயத்ரி கழுத்தில் தாலி கட்ட போகிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank.